வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில் 2 கோடி உறுப்பினர்களை சேர்க்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என்றும், மாவட்டம் மற்றும் சட்டமன்ற தொகுதிகள் வாரியாக உறுப்பினர்கள் சேர்க்கை முகாம் நடத்த தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. 20 லட்சம் சதுர அடியில் 2 கட்டடங்களாக 1100 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அதிநவீன வசதியுடன் தகவல் தொழில்நுட்ப பூங்கா கோவை விளாங்குறிச்சியில் அமைக்கப்படும் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் பட்ஜெட்டில் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டசபையில் வேளாண் பட்ஜெட் நாளை தாக்கல் செய்யப்பட உள்ளது. நாளை மஸ்தான் சாஹிப் தர்கா கந்தூரி விழாவை முன்னிட்டு நாளை காரைக்கால் மாவட்டத்திற்கு பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாளை ஜம்முவில் நடைபெறும் பொது நிகழ்ச்சியில் பங்கேற்று 30,500 கோடி மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்ட உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாகை மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நாளை நடைபெற உள்ளது. இளம் விஞ்ஞானிகள் திட்டத்தில் சேர நாளை முதல் மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று இஸ்ரோ அறிவித்துள்ளது. தமிழக விவசாயிகளுக்கு மின்சாரம் வழங்க 500 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் பட்ஜெட் கூட்டத்தொடரில் தெரிவித்துள்ளார். கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்திற்கு 3500 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் 2030ஆம் ஆண்டிற்குள் 8 லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்டப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு கான்கிரீட் வீட்டிற்கு 3,50,000 ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விருதுநகர் மற்றும் சேலத்தில் 2483 கோடி ரூபாய் செலவில் ஜவுளி பூங்கா அமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டில் 3000 புதிய பேருந்துகள் கொள்முதல் செய்யப்படும் என்று பட்ஜெட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தில் தஞ்சாவூர், சேலம், வேலூர், திருப்பூர், தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் நியூ டைட்டில் பூங்காக்கள் அமைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை வளாகத்தில் 29 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட கட்டிடத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற 20ஆம் தேதி காஷ்மீரில் இருந்து நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்குகிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் நிலக்கரி உற்பத்தி ஜனவரியில் 10.3% வளர்ச்சியை கண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குஜராத் மாநிலத்தின் துவாரகா நகரில் 978 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற பிப்ரவரி 25ஆம் தேதி திறந்து வைக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 572 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைத்தும் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் முக்கிய ஆலோசனைக் கூட்டம் சென்னை பனையூரில் உள்ள தலைமை செயலக அலுவலகத்தில் இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமியை தரிசனம் செய்வதற்கு பிப்ரவரி 24ஆம் தேதி 300 ரூபாய் சிறப்பு தரிசன டிக்கெட் ஆன்லைனில் வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை சிறையில் உள்ள தமிழ்நாடு மீனவர்களை விடுவிக்க கோரி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார்.
இந்தியாவின் அந்நிய செலாவணி கையிருப்பு 61,720 கோடி டாலராக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் நிறமி கலக்கப்பட்ட பஞ்சு மிட்டாய் விற்பனை செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் வெண்மை நிற பஞ்சு மிட்டாய் விற்பனைக்கு தடை இல்லை என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்றும் நாளையும் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கக்கூடும் என்று வானிலை மையம் அறிவித்துள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தில் நடப்பாண்டிற்கான நவரை பருவத்திற்கு நெல், பச்சை பயிறு, எள் ஆகிய பயிர்களுக்கு காப்பீடு செய்வதற்கான கால அவகாசம் வருகின்ற 21ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 160 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 46,400 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 77 ரூபாய் 50 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.